சென்னையில் செயல்படும் தனியார் தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்தில் நீண்ட காலம் பணியாற்றிய ஐம்பது விசுவாச ஊழியர்களுக்கு சொகுசு கார்கள் பரிசாக வழங்கப்பட்டுள்ளன. ஐம்பது ஊழியர்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீத பங்குகளையும் வழங்கி பங்குதாரர்களாக சேர்த்து திக்குமுக்காட வைத்த நிறுவனம் பற்றிய தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
டல்லாஸ் மற்றும் சென்னையில் இயங்கி வரும் தகவல் தொழில்நுட்ப நிறுவனமான ஐடியாஸ் டு ஐடி நிறுவனம் நூறு மில்லியன் டாலர் மதிப்பு கொண்டதாகும். கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முரளி விவேகானந்தன் மற்றும் பவானி ராமன் ஆகியோரால் தொடங்கப்பட்ட இந்த நிறுவனம் மைக்ரோசாஃப்ட், எரிக்சன்ஸ், சீமென்ஸ் மற்றும் ரோச் நிறுவனங்களுக்கு மென்பொருளை உருவாக்கி தருகிறது. எழுநூறு தகவல் தொழில்நுட்ப பணியாளர்களை கொண்ட இந்த நிறுவனம் இந்தியாவின் உயர்மட்ட மென்பொருள் உற்பத்தி நிறுவனமாக உருவெடுக்கும் வகையில் திட்டமிட்டு செயல்பட்டு மிகப்பெரிய முன்னேற்றத்தை சந்தித்து நல்ல லாபத்தை ஈட்டி வருகிறது. அதற்கேற்ற வகையில் தனது பணியாளர்களை தேர்வு செய்து வரும் இந்த நிறுவனம் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நீண்ட காலம் பணியாற்றிய நூறு பணியாளர்களுக்கு மாருதி சுசுகி கார்களை பரிசாக வழங்கி கௌரவித்தது. நடப்பாண்டில் மேலும் ஐம்பது பேருக்கு பிரெஸ்ஸா, பாலேனோ உள்ளிட்ட கார்களை பரிசாக வழங்கிய இந்த நிறுவனம் நிறுவனத்திலும் முதற்கட்டமாக ஐம்பது ஊழியர்களை பங்குதாரர்களாக சேர்த்திருக்கிறது. நிறுவனத்தின் முப்பத்து மூன்று சதவீத பங்குகளை ஐம்பது ஊழியர்களுக்கும் வழங்கி பங்குதாரர்களாக சேர்த்து விசுவாச ஊழியர்களை திக்குமுக்காட வைத்திருக்கிறது ஐடியாஸ் டு ஐடி நிறுவனம்.
ஆம், நிறைய எம்ப்ளாயிஸ் என் கூட ரொம்ப நாளாக ரொம்ப சின்சியராக இது அவங்க கம்பெனி நினச்சி வேலை செய்கிறதுனால ஒரு wealth sharing scheme last year launch பண்ணோம். அப்போ நூறு கார் கொடுத்தோம் ஃபஸ்ட்டு. அதையே கண்டினியூ பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக போனதுனால இந்த வருஷம் இன்னொரு ஃபிஃப்டி கார்ஸ் கொடுக்குறோம். ஆம், இது இல்லாமல் இது வரைக்கும் நானும் என் எம்ப்ளாயி மட்டும்தான் பார்ட்னர் கம்பெனியில் ஐம்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட். இதை வந்து ஒரு முப்பத்தி மூணு பர்சன்ட் முப்பத்தி மூணு பர்சன்ட்டாக பிரித்து ஒன் தேர்டை வந்து எங்களோட லாங் டைம் எம்ப்ளாயீஸ்க்கு நாங்கள் கொடுக்குறோம். இது வந்து ஷேர்ஸ் மட்டும் இல்லை, இந்த கம்பெனியை எப்படி ரன் பண்ணுன்றதுல இருந்து முடிவெடுக்கிறதுல இருந்து எல்லாத்துக்குமே அவங்களுக்கு உரிமை இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு one third of the company நாங்கள் ஷேர் பண்ணுறோம். அதை ரொம்ப இன்றைக்கி சந்தோஷப்படுறேன்.
செயற்கை நுண்ணறிவியல் மற்றும் மெஷின் லேர்னிங் ஆகிய தொழில்நுட்பத்தில் ஐடியாஸ் டு ஐடி நிறுவனம் சிறந்து விளங்குவது குறிப்பிடத்தக்கது. Jaya Plus செய்திகளுக்காக செங்கல்பட்டு செய்தியாளர் பத்மநாபன்.